தகப்பன் அனுமதித்தது ஏற்றுக்கொண்டு கேளுங்கள் இதோ உனக்கை அவர் ரிலீஸ் பண்றதுடா உனக்கை ரிலீஸ் பண்றா முந்தின சீர் எனக்கு நல்லா இருந்தா இருந்தா நல்லா இருக்கும்னு கேட்ட யோபுக்கு முந்தின சீரை காட்டிலும் அவன் பிந்தின சீர் ரெட்டிப்பா இருந்தது போல ஓ பாலா தா ரா ஏ சுமி நாமத்தில் ஏ சுவி நாமத்தில் தகப்பன் விரும்பி கொடுக்கிற சில பொக்கிஷங்கள் தகப்பன் விரும்பிக் கொடுக்கிற சில ஆசீர்வாதங்கள் எனக்கு வறட்சினாலும் அவர் தான் தரணும் எனக்கு வயல்னாலும் அவர் தான் தரணும் ஒரு விஷயம் ரெண்டு கரங்களையும் உயர்த்தி எப்படி அந்த தகப்பனிடத்தில் வந்து கழுதையின் மேலிருந்து இறங்கி அப்பா கிட்ட வந்து அப்பா நீங்க அனுமதிச்சதெல்லாம் ஏற்றுக்கொள்ற எனக்கு இதை மட்டும் செய்யுங்க ஆண்டவர இதை ஆண்டவர என்ன கேட்க விரும்புறீங்க கேளுங்க என்ன கேட்க விரும்புறீங்க கேளு அப்பா கிட்ட கேளுங்க அப்பா கிட்ட கேளுங்க இதை மட்டும் செய்யுங்க ஆண்டவர எனக்கு ஒரே ஒரு ஆசீர்வாதம் கொடுங்கப்பா ஒரே ஒரு ஆசீர்வாதம் கொடுங்க இதை மட்டும் செய்க ஆண்டவரே என் பாதையை மாத்துகன்னு கேட்கலப்பா நீங்க அனுமதித்ததை நான் ஏற்றுக்கொள்றேன் இதை மட்டும் என் லைஃப்ல செய்ய ஆண்டவர இது ஒரு காரியம் எனக்கு ஒரு ஆசீர்வாதம் ஒரு ஆசீர்வாதம் தர வேண்டும் வறட்சியான நிலத்தை தந்தி நான் அது வேண்டான்னு சொல்லல ஏற்றுக்கொள்றேன் நான் கேட்காத ஒண்ண நீங்க தந்திங்க நான் வேண்டாம்னு சொல்லல அது சந்தோஷமா ஏற்றுக்கொள்றேன் காரணம் என் தகப்பன் எனக்கு தீமை செய்ய மாட்டா என் தகப்பன் எனக்கு தீமை செய்ய மாட்டா அப்பா உங்களிடத்துல ஒண்ணு கேட்கிறப்பா வறட்சியான நிலம் இருக்கட்டும் அது எப்ப வாழ்க்கையில இருக்கட்டும் நீ நடத்துகிற இந்த வறட்சி இருக்கட்டும் அது மாட்டுங்கன்னு சொல்லல ஆனா ஒரு ஆசீர்வாதம் ஒரு வயல் நிலத்தை எனக்கு தருவீராக இது என் லைஃப்ல நடந்தா நல்லா இருக்கும்பா என் குடும்பத்துல இது நடந்தா நல்லா இருக்கும்பா நாலு பேருக்கு முன்னாடி நிற்கிறதற்காக சில குளத்துக்கு சில கேள்விகளுக்கு முன்பாக நான் நிமிர்ந்து நிற்க எனக்கு இது நடந்தா நல்லா இருக்கும்பா அப்படி கேட்ட அக்ஸாலுக்கு காலை கொடுத்தது நிலமல்ல நிலங்களை கொடுத்தார் நிலங்களை கொடுத்தார் இயேசுவின் நாமத்திலே

என் அப்பா கிட்ட கேட்டா செய்வா எத்தனை பேர் இந்த கால இதை நம்புறீங்க என் அப்பா கிட்ட கேட்டா செய்வா இன்னைக்கு என்ன வெறுமையை அனுப்ப மாட்டா இன்னைக்கு என்ன வெறுமையை அனுப்ப மாட்டா இன்னைக்கு நீ கேளு இன்று சில காரியங்கள் ஒரு ராக்கா மாஷா লেব্রা মামা মামা শখদলরি বালা কদরই আদারম ত্রিবালা রাব শিখা더라 বালা বউ ত্রিবালা রা শান্তলা রাখা বালা কদর ইয়া রা বালা বশি আদার বালা বউ দরি আলা রাবা লেব্রা মামা মামা শাদার নিগা দা এ দবদ সাইয়ানো ইয়েন রে দিরপারত খাত নিরকি হো நீங்க செய்ய என்று எதிர்பார்த்து காத்து நிற்கிறோ நீர் சொன்ன வார்த்தையை பிடித்துக்கொண்டு நீர் சொன்ன வார்த்தையை பிடித்துக்கொண்டு உங்கள் முகத்தையே முகத்தையே உங்க முகத்தையே அற்புதம் செய்யுங்க வாழ்க்கையில உண்மை தம்பி இருக்கோ ஏசப்பா அற்புதம் நீங்க பா செய்யணும் நீங்க பா செய்யணும்

நீ இப்ப போ நான் பிறகு செய்யறன்னு சொல்லல அப்படி ஒண்ணு அனுப்பல இன்னைக்கு அவள் கேட்ட மாத்திரத்தில் அவள் கேட்ட மாத்திரத்தில் மேற்புறத்திலும் கீழ்ப்புறத்திலும் நிலங்களை கொடுத்தது போல இதோ நீ கேட்ட மாத்திரத்தில் இன்று உனக்கான காரியம் இன்று நீ கேட்கிற காரியம் கத்தர் பரலோகத்தில் இருந்து உனக்காய் செய்கிறார் உன் தகப்பன் செய்கிறார் உன் தகப்பன் செய்கிறார் நீ கேட்ட காரியம் நிறைவேறுகிறது நீ கேட்கிற காரியம் நிறைவேறுகிறது நீர் சொன்னால் போதும் செய்வே நீர் காட்டும் வழியில் நடத்தேன்றி என் அன்பு நீ சொன்னால் போதும் செய்வே ஓம் பாதம் ஒன்றே பிடிப்பே வாராதனை

நான் விசுவாசிக்கிறேன் இதுவரை கேட்காததை கத்தர் அனுமதித்தார் இன்று நீங்கள் கேட்கிற காரியத்தை கத்தர் அனுமதிக்க விசுவாசிக்கிறவங்க நல்ல கைகளை நீ செய்ய நினைத்தது தடைபடாது எனக்காக